ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் பிளைன் சாரீஸ் தாங்க. ஏற்கனவே இந்த அப்டேட் போட்டுட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலர்ஸ், ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக புது அரைவல் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் புது அரைவல் கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக. இந்த சேரீ இப்போ காட்டுற சேரீ எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே மெசேஜில் வரும். நீங்கள் பார்த்தும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க, வந்திருக்கிற இப்போ புது கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன். இன்னுமே நியூ அரைவல் வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த நியூ டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீலை சேரீயோட ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது, தனியாகவும் ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலுமே நாங்கள் ரெடி பண்ணி தரோங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ரெடி ஸ்டாக் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். நீங்கள் புக் பண்ண அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோங்க. டூ டேஸில் தமிழ்நாடாக இருந்தால் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். மேக்ஸிமம் ஒன் டே டூ டேஸில் ரிசீவ் ஆயிருங்க. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். நிறைய கலர்ஸ் இன்னும் இருக்குது. வீடியோவுக்காக இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸ் இது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.